தற்போதைய அண்மைச் செய்தி, டிட்வா புயல் தாக்கத்தால் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ராமநாதபுரம் மண்டபம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த ஹெலிகாப்டர் இறங்குதளம் மழைநீரில் மூழ்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டிட்வா புயல் தாக்கத்தால் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் இருந்த ஹெலிகாப்டர் இறங்குதளம் மழைநீரில் மூழ்கியிருக்கிறது. ஹெலிகாப்டர் இறங்குதளம் இருக்கும் அடையாளமே தெரியாத அளவிற்கு மழைநீர் மூழ்கச் செய்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் பகுதியில் டிட்வா புயல் காரணமாக பெய்து வரும் கனமழையால் ஹெலிகாப்டர் இறங்குதளம் இருந்த இடம் தெரியாத அளவிற்கு மழைநீர் குளம் போல சூழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு ராமநாதபுரத்திலிருந்து எமது செய்தியாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரகு, ஹெலிகாப்டர் இறங்குதளம் இருந்த இடம் தெரியாத அளவிற்கு மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. அங்கு மழைநீர் வடிவதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கிறதா? விரிவான விவரம்.
கண்டிப்பாக சிகாமணி, தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் சின்னம் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் இன்று காலை முதல் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தனுஷ்கோடி பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. சூறாவளி காற்றோடு சேர்ந்து இந்த மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மண்டபம் பகுதியில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக மண்டபம் முகாம் பகுதியில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் இறங்குதளம் முற்றிலுமாக மழை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அந்த இடத்தில் ஹெலிகாப்டர் இறங்குதளம் இருந்ததா என்பது கூட அடையாளமே தெரியாத அளவுக்கு மழை நீரில் அந்த ஹெலிகாப்டர் தளம் மூழ்கியுள்ளது. இன்னும் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருவதால் இனி அடுத்து என்ன எந்த கட்டத்திற்கு போகும் என்பது தெரியவில்லை. குளம் போல மழை நீர் அங்கு தேங்கியுள்ளது. இந்த மழை நீர் கடலுக்கு செல்வதற்கு வழிவகையை செய்து கொடுத்தால் செய்து கொடுத்தால் அந்த பகுதியில் மேலும் சேதம் ஏற்படாமல் தவிர்க்கலாம் என அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.